Hi friends, welcome to Rajini Arumugam. Vettaiyan படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வெளியாகி அப்படியே சோஷியல் மீடியாவே தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பாடல் யூடியூப்பில் வந்து தொடர்ந்து வந்து ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன்னில் இருக்குது. தலைவரோட தலைவர் எப்போவுமே நம்பர் ஒன் தான். ரெண்டாவது இடத்துல வந்து தலைவரோட முப்பது செகண்ட் ஓடக்கூடிய ப்ரொமோ தான் இருக்குது. இந்த பாடல் வந்து பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த அளவுக்கு சோஷியல் மீடியாவே ஆக்கிரமிச்சிருக்கு மனசிலாயோ பாடல். இதுக்கு முன்னாடி காவாலா சாங்க்கு வந்து எப்படி ரீல்ஸ் போட்டு கலக்குனாங்களோ அதே வைப்பில் மனசிலாயோ சாங்க்கும் சும்மா ஸ்ட்ரீட்ஸில் அப்படி தெறிக்க விடுறாங்க, குழந்தைகள் முதல் வயதானவங்க வரை. வேட்டையன் படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப்ஜி, பகத் பாசில் இப்படி நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் வந்து வேட்டையன் படத்தோட அப்டேட் வெளியிடாமல் அமைதியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சிங்கிள் வெளியிட்டால் தான் தாமதம், அப்படியே வந்து ஃபயர் பற்றிக்கிச்சு. இந்த படம் வந்து வசூலில் வந்து ஒரு அமைதியான ஒரு சுனாமி இருக்குல்ல, சுனாமி எப்படி வந்தால் எப்படி அமைதியாக வந்துட்டு அப்படியே சுனாமியாக வசூல் அடிக்கிற மாதிரி அடிக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு நம்ம கமெண்ட்ஸ் பதில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.